அவங்கள பாராட்டுறதுக்கு வாங்க, மேடைக்கு வாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள். வாழி நீடூழி வாழி வாழ்க வளமுடன் வாழ்க பல்லாண்டு.
ஐயா, 3 வேளை உணவும் இவர் கையால் பல வருஷங்களாக பல நாட்களாக லீவு போட்டதே கிடையாது. அது வள்ளலாருடைய மிகப்பெரிய கருணை. அந்த இன்றைய வரை வீட்டில் செஞ்சால் அது சாதம், பட் இவர் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அது பிரசாதமாக மாறிடுது. அதனால் அவங்களுக்கு நான் சிறந்தாழ்த்தி வணங்குகிறேன். சிவாய நம.
சும்மா உட்காந்துருக்கான்னு திட்டினாரா? இதோட பண்ணணும், தெளிவாக பண்ணணும் அப்படின்னு சொன்னார். நாம் அந்த தெளிவில் இருக்கணும். அதை மட்டும் நமக்கு உண்டானதாக இருக்கு, அதை போய்கிட்டு இருக்கணும். மற்ற ஏமாந்து பராக் பார்க்கக்கூடாது. நல்லா போய்கிட்டு பராக் பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆகிடும்ல. அதான் ஆக்சிடெண்ட் எதுக்கு பண்ணக்கூடாது. நம்ம நம்ம உள்ள தரமாக போகணும். இப்போ அப்படிலாம் போனதுக்கு தானே இதெல்லாம் நமக்கு சாமி போட்ட பிச்சை மாதிரி நடந்திருக்கு. அதை நம்ம மறக்கலாமா சொல்லுங்க? வேற ஏதாவது கொஸ்டின்? எது எது அப்படி இல்லை. எல்லா ஜீவர்களும் நம்மை போல் சிந்திப்பது தான் ஒருமைன்னு சொல்றார். ஒருமை தயவு ரெண்டும் இருக்கணும் உங்ககிட்ட. அது வேற நான் வேறன்னு பண்ணக்கூடாது. அந்த அம்மா வேற நான் வேறன்னு கூடாது. அந்த ஜீவனும் நானும் ஒன்று தான் அப்படின்ற தெளிவு வரணும். இங்கே இருக்கிற ஜீவர்களும் நானும் ஒன்று தான், அதான் ஒருமை. அதே மாதிரி எல்லா ஜீவர்களும் ஒருமை தான். உன்னை இந்த நிலைக்கு எதிராக ஏற்றி விட்டுச்சுன்றது அவரே சொல்றார். ஒருமை சொல்றாரா இல்லையா? படிச்சுட்டு அப்புறம் என்ன ஒருமை?